Hi friends, welcome to SandhyaPrakash's Lifestyle Tamil. என்னடா சப்பாத்தி மாவு காட்டுறேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி சண்டே விலாக் தான் எடுத்திருக்கேங்க. மாவு காலையிலே பிசைஞ்சு வச்சுருக்கேன் பூரி செய்கிறதுக்காக. என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு. வந்தால் தான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ண முடியும். அதாவது நான் பூரி செய்ய போகிறேன். சைடிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே சிக்கன் எடுத்துகிட்டு வராரா என்ன அப்படின்றத அவர் வந்தப்புறம் தான் கேட்கணும். ஓகே, போன வாரம் பார்த்திங்கன்னா சந்தைக்கு போயிட்டு வந்தேன். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் விலாக் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போன வீடியோ, எங்கள் ஊர் சந்தை, இது எல்லாமே வீடியோஸாக கொடுத்துருக்கேன். நம்மளோட ப்ளேலிஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அதாவது விலாக் வீடியோஸ்ங்கிற ப்ளேலிஸ்ட் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கிற விலாக்ஸ் எல்லாமே லைனாக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு என் ஹஸ்பண்ட் வெளியே போனவர் வருவார். வந்தார்னா அவர்கிட்ட ஒரு சின்ன கான்வர்சேஷன் இருக்குது. அது என்னன்றதை நீங்களும் பாருங்கள். சரி, என்ன மாமா என்ன சமையல் பண்ணுறது? வீடியோ எடுக்க தான் வரமாட்டேங்கிறீங்க ஒரு நாள் லீவில்.
இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலான்னா நானே டிசைட் பண்றேன்.
நான் மாவு பெனஞ்சு வச்சிட்டேன்.
நீ செஞ்சு கொடுத்தா நான் சாப்பிடுவேன்.
நான் மாவு பெனஞ்சு வச்சாச்சு. என்ன நான்வெஜ் எடுக்கிறீங்களா? நான்வெஜ் செய்யறதா இல்லை என்ன செய்யறது சொல்லுங்க.
நான்வெஜ் செய்யலாம். சரி, ஏதோ சிக்கன் கிக்கன் எடுத்துட்டு வந்து கிரேவி கீவி செஞ்சுக்க.
சிக்கன் செய்ய தெரியும், கிரேவி செய்ய தெரியும். கிக்கனு கிரேவி, கிக்கனு கீவி செய்ய தெரியாது.
சிக்கன் கீவி நான் சொல்லித்தரேன் எப்படின்னு, சரியா?
நல்லா சொல்லி தருவீங்க கொஞ்சம் ஏமாந்துருந்தா. அப்புறம் இதுதான் நீங்க பண்ற எனக்கு சப்போர்ட்டா? எல்லா சகோதரிகளும் உங்க ஹஸ்பண்ட் நல்லா சப்போர்ட் பண்றாரு சப்போர்ட் பண்றாருன்றாங்க. இதுதான் அந்த சப்போர்ட்டா? வீடியோ எடுக்கிறதுக்கு வரமாட்டேங்கிறீங்க.
இது சப்போட்டெல்லாம் இல்லை. சப்போட்டா பழம் வேணும்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்போட்டா பழம் வேணும்னா கேளுங்க.
இடையில என்ன ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் இருந்து பேசிட்டு இருந்துட்டு அதுக்குள்ள ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பா.
ஆமா,
ஆமா,
அப்புறம் வீடியோல ஆள் இல்லைன்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
வீடியோல யார் கேட்குறாங்க? நம்ம சகோதரிகள் தான் கேட்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடலாம் வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சகோதரிகளே.
அப்படிதான் சொல்லுவீங்க. அப்ப எனக்கு எப்ப சப்போர்ட் பண்ண போறீங்க?
சப்போட்டா பழம் வேணா வாங்கி தரேங்க.
சரி, வாங்கிட்டு வாங்க.
சரிங்க, ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்து தரேன், 2 பழம்.
1/4 கிலோவுக்கு 2 பழம் தானா?
ஆமாம், 2 பழம் தான் விழுகுது, வெயிட் அதிகம்.
அப்புறம் நம்ம சேனலை பற்றி உங்கள் நண்பர்கள் வட்டத்தில் என்ன சொல்கிறாங்க? கருத்துக்கள் ஏதாவது சொல்கிறாங்களா?
சேனலை பற்றி
Positive or negative?
positive O positive, negative O negative, அது ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி ரத்த வகைகள்லாம் இருக்குது. சரி, எல்லாம் நல்லதாக தான் சொல்கிறாங்க.
அப்படியே போயிட்டு இருக்குது.
ஓகே ஓகே, உங்களுக்கு ஓகே தானே? அதுதான் எனக்கு மெயின்.
எனக்கு பிரச்சனை இல்லை, நம்ம நண்பர்கள் சகோதர சகோதரிகள் பார்க்கணுமில்ல.
என்ன பார்க்கணும்ல? புரியல.
இல்லை, நம்ம சேனலை பார்க்கணும், வியூஸை ஏற்றணும், அவன் கையில் தான் இருக்குது எல்லாம்.
அதுக்கு சப்போர்ட் பண்ணாத தான் சொல்கிறேன். வீடியோவுக்கு வரணும் ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்று கொடுத்தா தானே,
நம்ம சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணுறது, அவங்க சப்போர்ட் பண்ணணுமில்ல.
நம்ம வீடியோன்னு ஒன்று கொடுத்தா தானே அதுக்கு ப்ளஸ்ஸு மைனஸ் அவங்க சொல்லுவாங்க.
சரி சரி சரி, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், சப்போர்ட் பண்ணிக்கலாம்.
ம், ஓகே ஓகே. சரி, அடுத்தது நம்ம சமையல் வேலையை பார்க்கலாம். போய் சிக்கன் கிக்கன் எடுத்துட்டு வாங்க. சிக்கன் 1 கிலோ, கிக்கன் 1 கிலோ எடுத்துட்டு வாங்க.
சரி சரி, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சிக்கன் சாப்பிட்லாம், பூரி சாப்பிட்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அவர் எப்படி சொல்கிறாருன்னு. சப்போர்ட் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்றத உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பூரி செஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா பூரி செஞ்சிட்ருக்கேன். சிக்கன் வந்து கிரேவி மாதிரியும் இல்லாமல் குழம்பு மாதிரி செஞ்சுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கும் கரெக்டாக இருக்கும். லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கேன். நீங்கள்லாம் சண்டே என்ன ஸ்பெஷல் செஞ்சீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனல் உள்ள பிளேலிஸ்டெல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.